ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் இளையராணி. இளையராணிக்கு இருப்பு கொள்ளவில்லை. வாழ்வு குறித்து அவள் கண்ட கனவுகள் இனிமேல் நிலைத்திருக்க வேண்டும் இறைவா, மானசீகமாக கடவுளை வேண்டினாள். இன்று அவர் வரப்போகிறார். வந்தபின் குளித்து சாப்பிட்டு குழந்தையை கொஞ்சும் அழகை அவள் இன்றுதானே முதன் முதலாக பார்த்து ரசிப்பாள். கிட்டத்தட்ட 7 ஆண்டுகள். தான் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைத்ததோ, எந்த ஜாதி மத பேதம் ஒழிய வேண்டும் என நினைத்தாலோ அதே ஜாதி பிரச்சனை இந்த அளவுக்கு விஸ்வரூபம் எடுத்து தன்னையும் தன் கணவனையும் 7 வருடங்கள் பிரித்து விட்டிருக்கிறதே. இத்தனை வருடங்களிலும் வேட்கை மிகுந்து திரியும் கயவர்களை சமாளிக்க எத்தனை போராட்டங்களை நடத்த வேண்டியிருந்தது. தாலி இருந்தும் வேலியில்லாத பயிர் போல தன்னைத்தானே எண்ணி அந்தரப்பட்டாளே. தத்தமது மனைவியருடனேயே வந்து பிள்ளையை தூக்கும் சாட்டில் இவளை திருட்டுத்தனமாக ரசிக்கும் எத்தனை பேர். இளமை வாட்டத்தில் கணவனது படம் பார்த்து எத்தனை இரவுகள் ஏக்கமாய் இருந்திருப்பாள். இளையராணி இளம் பராயத்தில் இருந்தபோது பசு தோலுரிக்கப்பட்ட மனிதர்களின் முகங்களை முழுமையாக கண்டு அதிர்ந்து போனாள். உலகத்தில் யாருமே செய்யாத ஒன்றை அவள் செய்தாளா? இல்லையே. ஆனால் உலகத்தில் அரங்கேறும் மிக பிரதான குற்றமும் இதுதானே, காதல். இந்த மந்திர வார்த்தையின் சுகத்தை முழுமையாய் உணரும் முன்பே காலம் அதன் கைவரிசையை எப்படியெல்லாம் காட்டி போயிற்று. ஊருக்குள்ளேயே எப்பேற்பட்ட அவமானங்கள். உண்மையில் இவற்றுக்கெல்லாம் காரணம் அவளுடைய காதலா? காலம் தொட்டு பேசப்பட்டு வரும் ஜாதிகளுக்கிடையிலான வேறுபாடா? பாடசாலை காலத்திலிருந்தே வாலிப்பான அவளது உடலமைப்பு மேல் மையல் கொண்டிருந்தவன் சரவணன். காதலை காரணம் காட்டி அவளை அடையும் அவனது நோக்கம் புரியாத அளவுக்கு இவள் என்ன முட்டாளா? எக்காரணம் கொண்டும் அவனது காதலை ஏற்க அவள் தயாரில்லை. அதையும் விட அவளுக்குள் ஒரு உணர்வு சதாவும் ஓடி ஓடி உயிரை வதைத்து கொண்டிருந்ததே. மனசுக்குள் போட்டு பூட்டி வைத்திருந்த காதல் புகையை மறைக்க அவளால் சாடை மாடையாக குமரனிடம் முடியாமல் போன போது ஒப்பேற்றினாள். அவன் வரும்போது நாணி சிவந்தாள். ஆதிகால சமூகம் தொட்டு குலம் கோத்திரம் பார்த்து மக்கள் தங்களுக்குள் பிரிவினைப்பட்டு போவதை அவளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஒரே இறைவனின் படைப்பு, ஒரே நிற இரத்தம், இதுதான் மனித இனம் என்று அவள் எண்ணினாள். வண்ணான் அழுக்கற்றி கழுவும் ஆடையை ஆடம்பரமாய் உடுத்தும் அவளது தந்தை வீட்டு வாசலுக்கு தானும் அவர்களை வரவிடாது படலை வரை மட்டுமே அனுமதித்து காசு கொடுப்பதை பார்த்து மனம் வெதும்பி இருக்கிறாள். மா இடிக்க வருகிற கூலிக்காரியையும் கொல்லைப்புறத்தில் நிற்க வைத்து வேலை வாங்குவதை பார்த்து பொறுக்காமல் பெற்றோரிடம் வாதாடி இருக்கிறாள். தமது இனங்களுக்கு இடையிலேயே ஏன் இத்தகைய வேறுபாடுகள் என எதிர்வாதம் புரிந்திருக்கிறாள். அப்போதெல்லாம் நீ சின்ன பொண்ணு, இதையெல்லாம் பற்றி நீ பேசக்கூடாது என்று அதட்டப்பட்டாள். இயற்கையிலேயே இரக்க குணம் கொண்ட அவள் இப்படிப்பட்ட அரக்க குணங்களை அடியோடு வெறுத்தாள். அதன் காரணமாகவோ என்னவோ குமரனை விரும்பினாள். ஆனால் அவனோ தப்பித்தவறியேனும் அவள் பக்கம் பார்ப்பதே இல்லை. எதேச்சையாக கண்டு கொண்டாலும் கூட திரும்பிக் கொண்டு போய்விடுவான். அப்போதெல்லாம் பச்சை பொன்னில் மிளகாய்ப்பட்டது போல அவளது உள்ளம் துடிக்கும். எனினும் இளையராணி தளர்ந்து போய்விடவில்லை. புற்றீசல் போல் வெளிப்பட்ட அவள் காதல் குமரனின் இதயத்தில் புற்றை அமைக்க அவா கொண்டது. காலம் அதன் பாட்டில் ஓடிக்கொண்டிருந்தது. 4 மாதங்களின் பின் அவளது முயற்சிக்கு பலன் கிடைத்தது.
அவனது புன்னகை கிட்டியது. விட்டில் தானாய் வலிய வலம் வந்தால் எந்த விளக்கு விரட்டியடிக்கும் என்றாலும் வேண்டுமென்று அவள் விழுந்து அல்லல் படுவதை குமரன் விரும்பவில்லை. பக்குவமாக எடுத்துச் சொன்னான். அவளும் அவன் மட்டுமே வேண்டும் என்று உறுதியாகவே நின்றாள். 6 மாதங்கள் ஆனந்தமாய் கழிந்தன. அதற்கு பிறகு புயலடிக்கும் என்று யார் கண்டது? இந்த விவாகரத்தை முதலில் எதிர்த்த சரவணன் குமரனை மிரட்டினான். அவளை இனி சந்திக்கவே கூடாது என்றான். ஆனால் இளையராணியின் அன்பு நதியில் நீச்சல் அடித்துக் கொண்டிருந்த குமரன் இவற்றையெல்லாம் துளியளவும் பொருட்படுத்தவில்லை. எதற்காகவும் இந்த காதல் ஜோடி அஞ்சவில்லை. தம் காதல் மூலமாக வேணும் சமூகத்தில் நிலவி வரும் ஏற்றத்தாழ்வுகள் ஒழிந்து போகட்டும், அல்லது நம்முடன் சேர்ந்தே இந்த ஜாதி பிரச்சனைகள் அழிந்து சாகட்டும் என சபதம் எடுத்துக் கொண்டனர். எதிர்ப்புகள் காதலை மேலும் வலுவடையத்தானே செய்கின்றன. இவர்களும் தம் காதலில் இன்னும் உறுதியானார்கள். இது இளையராணியின் பெற்றோருக்கு காதுகளுக்கு எட்டிய போது பதைபதைத்து போனார்கள். சமூக கட்டுப்பாடிலிருந்து அவர்கள் என்றுமே விலகி நடந்ததில்லை. அப்படி ஏடாகுடமாய் எதுவும் நடந்தால் ஊர் தம்மை தள்ளி வைத்து விடுமே என பயந்தார்கள். முழு ஊருக்கும் தெரியும் முன்பே இளையராணியையும் அழைத்து கொண்டு எங்காவது கண் காணாத தேசத்துக்கு ஓடிவிட வேண்டும் என்று அவர்கள் முடிவெடுத்தார்கள். 20 வருடமாய் வளர்த்த வளர்ப்புக்கு அவள் தேடித்தந்த வெகுமதியா இது? ஒரே பெண் என்று எப்படியெல்லாம் பாசத்தை ஊட்டி வளர்த்தார்கள் அவரது பெற்றோர். அவளுக்கு குறை வைக்கக்கூடாதென்று இன்னொரு குழந்தையை பெற்றுக்கொள்ள தேவையில்லை என்று கூட அவர்கள் தங்களுக்குள் கலந்து ஆலோசித்தார்களே. அத்தகைய அன்பிற்கு இந்த தண்டனை போதுமா? எத்தனை பெற்றோர்கள் இன்று இந்த பாட்டை படுகிறார்கள்? காரணம் என்ன? காதலா? ஜாதி மத பேதமா? அவளாவது யோசித்திருக்கலாமே. தன்னை கேட்காமல் படிக்க வைத்து, தன்னை கேட்காமல் சாப்பிட தந்து, தன்னை கேட்காமல் ஆடை அணிகலன் தந்த பெற்றோர் தனக்கு தேவையான வயதில் வரன் தேடித்தராமல் இருப்பார்களா? காதல் இவ்வளவு வலிமையானதா? எப்படியோ ஊரை விட்டு போகும் முடிவை இளையராணியே நிறைவேற்றிவிட்டாள். ஆம், அவள் குமரனுடன் ஓடிப்போனாள். ஊரார்களுக்கு முன்னே நின்று தலைவிரி கோலமாய் அவளது அம்மா அவளை திட்டிக் கொண்டிருந்தாள். தான் பெற்ற பிள்ளையை ஒரு தாய் இப்படி திட்டுவாளா என்று ஊர்வம்பை அவள் தின்னும் பெண்களே மனம் கலங்கினர். ஆனால் அதன் உள்நோக்கம் மற்றவர்கள் திட்டுவதை விட தானே திட்டுவது போல நடித்ததுதான் என்பது யாருக்கு தெரிய போகிறது? இந்த சம்பவம் சரவணனை மிருகமாக்கி விட்டிருக்கும் என்று யாருமே நம்பியிருக்க மாட்டார்கள். சாதி வெறி பிடித்தலையும் ஒருவனென்றே இளையராணி போன்றோர் நினைப்பார்கள். சமூக கட்டுப்பாடு மீறாதவன் என ஊரார் எண்ணுவார்கள். தன்னை ஏமாற்றிவிட்டு இன்னொருவனுடன் போய்விட்ட அந்த அவமானத்தை அவன் ஏற்றுக்கொள்ள திக்கி திணறினான். நண்பர்களிடம் கேலிக்கலானான். இவனைப் போன்றே அவள் மீது காதல் கொண்டவர்கள் அவங்களை சும்மா விடக்கூடாது என கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருந்த தீயில் எண்ணெய் விட்டு வேடிக்கை பார்த்தனர். ஒரு குழுவாக இயங்கி அவர்களை கண்டுபிடித்து தருவதாக அவள் பெற்றோரிடம் வாக்களித்தனர். இனிமேலும் இந்த ஊரில் இப்படிப்பட்ட தவறுகள் இடம்பெறக்கூடாதென்று மேடை அமைத்து பேசினர். எதுவுமே தெரியாமல் குமரனுடன் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தாள் இளையராணி. தாய் தகப்பனை விட்டுவிட்டு வந்த சோகம் குடிக்கொண்டிருந்தாலும் குமரனின் அணைப்பில் அவளது கவலைகள் கட்டுப்பட்டிருந்தன. இல்லற வாழ்வின் இனிமை இத்தனை சுகமா என அவள் எண்ணியிருந்தாள். அதற்கு அதற்கு கண் வைத்தாற் போல இவர்களின் வாழ்க்கையில் மீண்டும் பேரிடியாக வந்தான் சரவணன். தான் மணமுடிக்க இருந்த பெண்ணை கூட்டிக் கொண்டு வந்ததற்காக முதலில் சரவணன் வசைபாடினான். பிறகு கையோங்கினான். கீழ் சாதியான் தனக்கு பயப்படுவான் என்று எண்ணியே அவன் அப்படி நடந்து கொண்டிருக்க வேண்டும். முதலில் செய்வதறியாமல் பின்னே நகர்ந்தான் குமரன். அதை கண்ட சரவணன் உடனே இளையராணியை நெருங்கி பிள்ளை வயிற்றுக்காரி என்று கூட பாராமல் சட்டையை கிழித்து மானபங்கப்படுத்தினான். காதல் தந்த தைரியமோ என்னவோ வெறி கொண்டவனாய் எழுந்து சரவணனை தாக்கினான் குமரன். இந்த திடீர் தாக்குதலால் சரவணன் நிலைகுலைந்து போனான். ஒரு நிமிடத்துக்குள் தனக்கு நடக்கவிருந்த அவமானத்தை எண்ணி உயிர் நடுங்கிய இளையராணி குமரனின் வெறியைக் கண்டு ஆச்சரியப்பட்டாள். எல்லாவற்றுக்கும் அவள்தான் முதலில் அத்திவாரம் போடுவாள். அவன் திறமையாக கட்டி முடிப்பான். அவனாக ராகமிசைத்து அவளை வழிக்கு எடுப்பதில்லை. அப்படிப்பட்டவன் இவ்வாறு வெறித்தனமாக நடந்து கொண்டால் யாருக்கு ஆச்சரியம் இருக்காது? ஒரு நிமிடம், ஒரே ஒரு நிமிடம் ஆனந்தப்பட்டவளுக்கு தன் கண் முன்னே நொடிப்பொழுதில் அரங்கேறிய அந்த கோரக்காட்சி ஈரலை குளிரச் செய்தது. கடவுளே! கத்தியில் ரத்தம் சொட்ட சொட்ட அவள் கணவன் உடல் நடுங்கிக் கொண்டிருந்தான். அருகில் சரவணன் இரத்த வெள்ளத்தில் மூழ்கியிருந்தான். 7 வருடங்களின் பின் இன்று குமரன் விடுதலையாகி வருகிறான். நீண்ட காலமாக குமரனை பிரிந்திருந்த இளையராணி அவனது வருகைக்காக ஆவலுடன் காத்திருக்கிறாள்.